ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மருதுபாண்டியனுடைய மனைவியின் அண்ணன் அவர் சிங்கப்பூரில் வேலையில் இருக்கிறாருங்க. அவருக்கு அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஏஜ் லிமிட் முடிஞ்சு போச்சுங்க. அடுத்து வந்து மறுபடியும் ஒப்பந்தம் அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் இந்தியாவுக்கு தான் திரும்பி வரணும். அதனால் அவங்க அண்ணனுடைய மனைவியை குடும்பமெல்லாம் அழுது புலம்புறாங்க. எங்கள் வீட்டுக்காரரு வேலை இல்லாமல் இங்கே திரும்பி வந்தால் நாங்கள் சோத்துக்கு என்ன பண்ணுவோம், எப்படி பொழைப்போம், இங்கே என்ன வேலை கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு இவர்கிட்ட சொல்கிறாருங்க. அப்போ அம்மா கனவுலேயே அதுக்கு தீர்வு சொல்கிறாங்க. அந்த பெண்ணிடம் மந்திர நூலை கொடுத்து தினமும் படிக்க சொல், பற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அதே மாதிரி மருதுபாண்டி அந்த சிங்கப்பூர்காரருடைய மனைவிக்கு ஒரு மந்திர நூலை வாங்கி கொடுக்குறாருங்க. தினம் படிம்மா, அம்மா உனக்கு நல்லது பண்ணுதாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி அந்த பொண்ணுமே சின்சியராக படிக்குதுங்க. அது என்ன ஆகுதுங்க, ஏஜ் லிமிட்டை காரணம் காட்டி ஒப்பந்தம் கிடைக்காதுன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் அம்மா தூக்கி எறிஞ்சிருச்சுங்க. மறுபடியும் ஒப்பந்தம் கிடைச்சதுங்க. மறுபடியும் சில ஆண்டுகள் அவர் அங்கேயே தங்கி வேலை செய்யலாம் அதே வேலையில் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கான்ட்ராக்ட் கிடைச்சது. சக்தி இப்போ நல்லா இருக்கிறாங்க. ஓம் சக்தி.